உண்மையிலே சொல்லுகின்றேன், டெண்டுல்கர் இருபது பணக்காரனில் ஒருத்தனா இந்த பந்தை அடி அடின்னு அடித்து இந்த எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு துரத்தியே இருபது பணக்காரனில் ஒருத்தனா வந்துட்டான். இந்த இங்கிலீஷ் பேப்பர் பூரா நான் கொடுத்து வாங்குகிற காசில் நாலில் ஒரு பகுதியை ஸ்போர்ட்ஸுக்கே செலவழிக்கிறாங்க. நான் அதை படிக்கிறதே இல்லை. என் காசில் ஏன்னா வேணுங்கிறவன் அதை படிக்கட்டும், அதை தனியாக போடுங்கடா, காசு கொடுத்து வாங்கட்டும். என் காசில் ஒரு ஐம்பது காசை குறைக்கலாம்ல. அவன் தினத்தந்தி சினிமாவை தவிர நயன்தாரா யாரோட சிநேகிதங்கிறது தான் தினத்தந்திக்கு ரொம்ப கவலையே தவிர. ஆகவே நான் சொல்லுகிறேன், எது புகழ்? டெண்டுல்கர் அடைந்தது புகழா? டெண்டுல்கரை இன்னொருவன் வந்து வெற்றி கொள்கிறான். அப்புறம் தோனி வர்றான். அப்புறம் அவனுக்கு மார்க்கெட்டு அஞ்சு கோடியிலிருந்து அவன் ஒன்றும் இல்லாமல் போயிடுறான். அப்புறம் தோனிக்கு மூணு கோடி விளைவிக்கிறாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனால் இடப்பெயர்ச்சி செய்யப்பட்டால் அவன் அடைந்தது புகழில்லை. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். டி ஆர் ராஜகுமாரி ஒரு காலத்தில் கனவு கண்ணி. நம்ம பழைய காலத்து ஆட்களுக்கெல்லாம், நம்ம அமர்ஜோதி அப்பச்சி காலத்துல எல்லாம், செல்லப்பனார் காலத்துல எல்லாம் டிஆர் டிஆர் ராஜகுமாரி தான் கனவு கண்ணி. நம்ம அமர்ஜோதி காலத்தில் நயன்தாரா தான் கனவு கண்ணி. அதே கனவு கண்ணியை வச்சுக்கினா என்ன செய்யறது? டிஆர் ராஜகுமாரியை அடுத்து வந்த பத்மினி அகற்றி விடுகிறாள். டிஆர் ராஜகுமாரி புகழ் காணாமல் போய்விடுகிறது. பத்மினியினுடைய புகழை சரோஜாதேவி அகற்றுகிறாள். சரோஜாதேவியினுடைய புகழை அசின் அகற்றுகிறாள். அசினுடைய புகழை நயன்தாரா அகற்றுகிறாள். நயன்தாராவினுடைய புகழை வேறொருத்தி அகற்றுவாள். ஒரு புகழ் இன்னொருத்தியால் இடம் அகருமா அகலுமாறு செய்யப்பட்டால் அது புகழ் இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட காலத்தினுடைய ஒரு கவர்ச்சி, அவ்வளோதான். That is not true popularity, that is not fame. ஆனால் சினிமாவுக்கு இதான் நிலைமை. தியா பி யு சின்னப்பாவை தியாகராஜ பாகவதரும், தியாகராஜ பாகவதரை கே ஆர் ராமசாமியும், கே ஆர் ராமசாமி சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசன் ரஜினிகாந்தும் அகற்றி விட்டார்கள் என்று சொன்னால் புகழ்பெற்ற மனிதன் எப்படி இல்லாமல் போவேன்? நான் கேட்கிறேன், பாரி பெரிய குடையாளி. பாரிக்கு பின்னாலே அழகப்ப செட்டியாரும் பச்சையப்ப முதலியாரும் வருகிறார்கள். இவர்களும் நிற்பார்கள், பாரியும் நிற்பான். பச்சையப்ப முதலியாரும் அழகப்ப செட்டியாரும் சேர்ந்து நம்முடைய பாரியை அகற்றுவதில்லை. வள்ளுவன் பெரிய அறிஞன். வள்ளுவன் வள்ளுவனை பெரியார் அகற்றி விட மாட்டார். வள்ளுவனும் நிற்பான், பெரியாரும் நிற்பார். எவனுடைய புகழ் இன்னொருவனால் அகற்றப்படுவதில்லையோ, இவனும் வாழ்ந்து பிறரும் வாழுகின்ற நிலைமை ஏற்படுகிறதோ, அதுதான் உண்மையான புகழ்.
நம்முடைய தொல்காப்பியம் சொல்லுகிறது, நான்கு வகையான தன்மை உடையவர்கள் மட்டுமே புகழுக்குரியவர்கள். சினிமா நடிகர்கள், கிரிக்கெட் ஆட்டக்காரர்கள் இவர்களெல்லாம் அந்த புகழிலே சேர்ந்தவர்கள் இல்லை. பாடகிகள், நாட்டியக்காரிகள் இவர்களெல்லாம் அந்த புகழிலே சேர்ந்தவர்கள் இல்லை. ஏனென்றால் இவர்களை இன்னொருவர் அகற்றிக் கொண்டே வருவார்கள். வள்ளுவனை எவனும் அகற்ற முடியாது. வள்ளுவன் அறிஞன், அதற்கு பின்பு இளங்கோ அறிஞன், கம்பன் அறிஞன், வள்ளலார் அறிஞன், வரிசையாக அறிஞர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். எல்லோரும் பக்கம் பக்கமாக வாழ்வார்கள். அறிவு, கொடை, தியாகம் அல்லது வீரம், பழிப்பன செய்யாமை, இவை நாலுமே புகழுக்குரியன என்று தொல்காப்பியம் சொல்கிறது. அதனாலே தான் பாரியினுடைய புகழை பச்சையப்ப முதலியாரால் அகற்ற முடியவில்லை, வள்ளுவனுடைய புகழை அண்ணாவால் அகற்ற முடியவில்லை. அறிவு ஒரு முறை அறிவின் காரணமான புகழ் பெறப்பட்டு விட்டால் அவன் எப்பொழுதும் நிற்பான். கொடைஞன் எப்பொழுதும் நிற்பான். அதுபோல தியாகி அல்லது வீரம் காரணமாக நிற்கின்றவன் எப்பொழுதும் நிற்பான். மகாத்மா காந்தி இன்னொருவரால் அகற்றப்பட மாட்டார். பகவத்சிங் இன்னொருவனால் அகற்றப்பட மாட்டான். வ உ சிதம்பரம் பிள்ளை இன்னொருவனால் அகற்றப்பட மாட்டார். அவரவர்கள் செய்த தியாகத்தின் காரணமாக அவர் அவர்களுடைய புகழ் நிலைத்து நிற்கும். இது போக நான் ரொம்ப சாதாரண ஆளையா, என்ன இப்படி வந்து ஒருத்தன் சொல்கிறேன், நான் என்ன எனக்கெல்லாம் புகழ் கிடையாதான்னா, சரி, நீ பழிப்பண செய்யாமல் இருந்தால் ஊரில் உன்னை அறிஞ்ச பத்து பேர் புகழ்வேன், அந்த புகழ் உனக்கு சரியானதுதாங்கிறேன். பழிப்பண செய்யாமல், தீங்கு செய்யாமல், கேடு செய்யாமல் ஒருவன் வாழ்ந்தால் அதுவே புகழுக்குரியதுதான் என்று சொல்கிறேன். இது தொல்காப்பியம் சொல்வது. மற்றவையெல்லாம் புகழல்ல. நீங்கள் பேனர் கட்டி நீங்கள் நாளைய தமிழகமே, வருங்கால முதல்வரே அப்படின்னு சொன்னோன்னு அந்த தட்டி மறுநாள் கீழே விழுகையில் இவன் புகழும் கீழே விழுந்துடும். அப்புறம் ஒரு பக்க விளம்பரம் தினமணி தினத்தந்தியிலெல்லாம் பத்து லட்சம் ரூபா கொடுத்து நீங்கள் நாளைய எதிர்காலமே எங்களின் வாழ்வே எங்களின் உயிர் மூச்சே அப்படின்னு நீ பத்து லட்ச ரூபா கொடுத்து போட்ட அந்த விளம்பரம் மறுநாள் கழிவுதாள் ஆகிற போது உன் தலைவனும் கழிவுதாள் ஆயிடுவேன். எப்படி நிற்கும்? எப்படி நிற்கும்? காமராஜ் நிற்பார், ராஜாஜி நிற்பார், முத்துராமலிங்க தேவர் நிற்பார், இது மாதிரி பல தலைவர்கள் நிற்பார்கள் அவருடைய தியாகத்தின் காரணமாக. நம்ம எழுதி வரலாறேன்னு சொன்னால் வரலாறு ஆயிடுமா? அப்புறம் ரூபா வச்சிருக்கிற பைய பூரா வரலாறு படைச்சவனா இருப்பான், நம்ம பூரா வெட்டி பயகளா போயிடுவோம். அதனால முதல்ல புகழ் என்ன என்று தெரிய வேண்டும். ஒரு இன்னொருவரால் இடப்பெயர்ச்சி செய்யப்படுகின்ற ஒன்று புகழாக ஆக முடியாது. நாமும் இருக்க வேண்டும், அடுத்து வருகின்றவனும் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான புகழுக்குரியது. அதனால கடைசியாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஒரு வரி, ஒரு கதை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சொல்லிவிட்டு முடித்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். லியோ டால்ஸ்டாயினுடைய கதை ஒன்று, புத்தனுடைய கதை ஒன்று, இதோடு நான் முடித்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.
லியோ டால்ஸ்டாய் ஒரு கதை எழுதுகிறார். ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி, ரெண்டு பேரும். அக்கா மாஸ்கோவில் வாழ்கிறா, அவள் ரொம்ப வசதியோடு வாழ்கிறா. தங்கச்சிக்கு தாங்க முடியலை, அவள் பெரிய செல்வத்தில் இருக்கா, அவள் சறுக்கு வண்டியில் பயணம் பண்ணுறா, நம்ம இப்படி மாட்டுச்சாணம் எடுத்துக்கின்னு திரியிறமேன்னு சொல்லி வருத்தப்படுறான். அவளுக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது. உடனே இந்த புருஷன் என்ன நினைக்கிறான், மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், என்ன செய்யலாம், பெரிய பணக்காரனா நின்று நிற்க எப்படி ஆகுறதுன்னு கே இதுங்கிற போது வழிப்போக்கர்கள் கதை சொல்கிறாங்க. அந்த மலைப்பகுதியில் பழங்குடி மக்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் நிலத்துக்கு காசே கேட்கறதில்ல, நம்ம போய் எவ்வளவு நிலத்தை வேணுமானாலும் உழுது அந்த தானியங்களை விளைவித்து மாஸ்கோவுக்கு அனுப்பி பெரிய பணக்காரன் ஆயிடலாம்னு சொன்னோன்னே இவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டால் ஒரு பத்து ஏக்கர் கொடுப்பான் உழுகிறதுக்கு, நம்ம இந்த நிலத்தையெல்லாம் விற்று இந்த பணத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஆயிரம் ஏக்கர் வாங்கிக்குவோம்னு நினச்சி இந்த விவசாயி இங்கேருந்து போகிறான். போன உடனே அங்கே அந்த பழங்குடி மக்களின் தலைவன் இருக்கான். என்னப்பாங்கிறான், கையில் பணம் மூட்டை வச்சுருக்கான். இல்லை எனக்கு நிலம் வேணுங்கிறேன். நிலம் எனக்கு காசு கொடுத்தா கடவுள் எங்களுக்கு கொடுத்தாரு, உனக்கு வேணும்னா நீனும் உழு வேண்டியதை எடுத்துக்கங்கிறேன். இல்லை இல்லை எனக்கு சொந்தமாக வேணும், அப்புறம் இங்கே உள்ளதை இங்கேயே நாமே பகிர்ந்து உண்போம்னு நீங்கள் சொல்லுவிய, அதெல்லாம் கிடையாது, நான் விற்க விரும்புகிறேன், இதை எடுத்துக்கின்னு போக விரும்புகிறேன், எனக்கு நிலம்ங்கிறது தனியாக என்னுடைய உடமையாக வேண்டும்ங்கிறேன். அந்த மலை தலைவன் நினைக்கிறேன், புரியாதவனாக இருக்கேன், சும்மா தர்றோங்கிறோம், இவன் காசு கொடுத்து சொந்தமாக்கிக்க நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எவ்வளவு நிலம் வேணும், உன் பணத்துக்கு எவ்வளவு நிலம் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியாதுங்கிறேன். அப்போ எப்படி அந்த பணத்துக்கான நிலத்தை மதிப்பிடுறதுன்னு கேட்டபோது கடைசியாக அவன் ஒன்று சொல்கிறேன், சரி ஒரு கெட்டிக்காரத்தனமாக ஒன்று பண்ணு, இந்த மம்மட்டியை கையில் எடுத்துக்க, காலையில் சூரியன் உதயமாகிறது வந்துரு, இந்த மம்மட்டியை நீ ஓடி ஓடி அங்கங்கே வெட்டி வெட்டி குறி செஞ்சு கொண்டே போ, நீ வந்து எவ்வளவு பெரிய பரப்பில் சுற்றி மறுபடியும் வட்டம் அடித்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடணும் சூரியன் விழுகிற போது. அதுக்கு பிறகு நீ வந்தீங்கன்னா அந்த நிலமும் உனக்கு சொந்தமில்லை, பணமும் பறி போயிடும். ஆனால் அதுக்குள்ளே நீ அங்கங்கே குறியிட்டு விட்டு மம்மட்டியால் வெட்டி விட்டு குறி செய்து விட்டு இங்கே வந்து செய்து சேர்ந்து விட்டால் இந்த நிலம் உனக்கு மட்டுமே சொந்தம், இதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு அவன் இந்த அவன் சொல்லிவிட்டான். மலை த தலைவன், மலையக மக்களின் தலைவன் சொல்லிட்டான். இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு, நம்ம இளமையான ஆள் ஓடி ஓடி வெட்டலாம் என்று சொல்லி மம்மட்டியை எடுத்துக்கின்னு ஓடி ஓடி குறி செய்து கொண்டே போகிறான். உச்சி வந்துருச்சு. ஆஹா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், தலைவன் இருக்கிற இடமே தெரியலை, அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய பரப்பை அடைய போகிறோம் என்று சொல்லி, சரி ஆனால் திரும்பிட வேண்டிதான் மறுபடியும் இன்னொரு பக்கம் வெட்டி கொண்டே அடையாளப்படுத்தி கொண்டே வர்றேன். வர்றபோது சூரியன் இறங்க ஆரம்பிக்குது. பயப்படுறேன், ஆஹா இன்னிமே நம்ம வெட்டிக்கிட்டு இருந்தோம்னா கடைசியில் பணத்தை இழந்துருவோம், நிலத்தையும் இழந்துருவோம் அப்படின்னு மம்மட்டியை தூக்கி எறிஞ்சிட்டான். குடிக்க தண்ணி வச்சிருந்தான் தூக்கி எறிஞ்சிட்டான், பண்ரோட்டி வச்சிருந்தான் தூக்கி எறிஞ்சிட்டான். விறுவிறுன்னு ஓட ஆரம்பிக்கிறான். இவனை பொறுத்தவரையிலும் மலைத்தலைவன் கா இடத்துல இவன் போய் சூரியன் முடிகிறதுக்குள் நிற்க வேண்டும். வேக வேகமாக ஓடுறான் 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 ஓடுறான். மலையில் சூரியன் விழுந்து கொண்டே இருக்கான். மூச்சை பிடித்து கொண்டு ஓடுறான், தாக்கு பிடிக்க முடியாமல் மூச்சை பிடித்து கொண்டே ஓடுகின்றான். ஓடி கடைசியில் அந்த தலைவன் இருக்கின்ற இடத்தை அவன் அடையவும் அந்த சூரியன் விழவும் சரியாக இருக்கிறது. ஆனால் மூச்சை பிடித்து கொண்டு ஓடிய அவன் அங்கே போய் துவண்டு விழுந்து விடுகிறான். விழுந்தவன் மூச்சை விட்டுட்டான்.
அந்த தலைவன் சொல்கிறான், அவன் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கான், அவன் எவ்வளவு நிலம் வேண்டும்னு கேட்டானோ அவனுக்கு தேவைப்பட்ட நிலத்தை கொடுத்துருங்கன்னு. ஆறடி நிலம் வெட்டி அந்த நிலத்தை கொடுத்தாங்க. கடைசியாக அவனுக்கு தேவைப்பட்டது ஆறடி நிலம். அதற்கு தான் அவன் இவ்வளவு பாடுபட்டான்னு டால்ஸ்டாய் கதை எழுதினார். How much land a man needs என்பது அந்த கதைக்கு பெயர். தமிழ்நாட்டில் பிறந்தவர்களிலேயே எதிர்நிலை கருத்தை சொல்ல வேண்டும் என்று தமிழ் மக்களுக்கு கற்பித்தவர், இந்திய மக்களுக்கு, உலக மக்களுக்கு கற்பித்தவர் ராஜாஜி ஒருவர் தான். அதனால தான் சுதந்திரா கட்சி என்று ஒன்று வைத்து ராஜாஜி இந்தியை இங்கே எதிர்ப்பார், பெலுமோடி இந்தியை அங்கே ஆதரிப்பார். சுதந்திரம் என்று சொல்லிவிட்டார். அடிப்படையான பத்து கொள்கைகளை தவிர மற்ற எல்லாவற்றிலும் சுதந்திரமான கொள்கை கட்சிக்காரர்களுக்கு உண்டு என்று அவர் சொன்னார். இங்கே தலைவன் என்ன செய்கிறானோ, தலைவன் எப்படி நின்று சிறுநீர் கழிக்கிறானோ அப்படித்தான் தொண்டனும் கழிக்கணும். அவன் தலைவன் மேலே மரியாதை இல்லை பாருங்க, இவன் இன்னொரு போக்கில் செய்கிறான் பாருங்கன்னு சொல்லுவான்.